திருச்சிராப்பள்ளியில் இயங்கி வரக்கூடிய National Institute of Technology N I T திருச்சிராப்பள்ளியில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ட்ரெயினி போஸ்ட்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டிஇஓ என்கேஜ்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து டெம்பரரி பேசிஸில் தான் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது ஆறு மாதத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான போர்ட்டல் வந்து கொடுத்துருக்காங்க, N I T T N T dot S A M A R T H dot E D U dot in அப்படின்ற இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் என்ஐடிடி டாட் இடியூ அப்படின்ற வெப்சைட்டில் இதற்கான லிங்க்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் ரெண்டு விதமான போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே வந்து டிஇஓ தான். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ட்ரைனிஸில் வந்து மினிஸ்ட்ரியல் போஸ்ட் வந்து ஐந்து வேக்கன்சி இருக்குது. இதற்கு first class bachelor degree any டிசிப்ளினில் என்ன கோர்ஸ் வேணால் பண்ணியிருக்கலாம். பிஏ அதாவது பிஎஸ்சி, பிடெக், பிஇ இது மாதிரியான என்ன டிகிரி வேணால் முடிச்சிருக்கலாம். அதே மாதிரி டைப்பிங் மற்றும் computer knowledge, computer application knowledge, அதாவது M S Office, M S Word, PowerPoint, presentation இந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கணும். எம்எஸ் ஆஃபீஸோடைய நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைப்பிங் தெரிந்திருந்தால் போதுமானது, சர்டிஃபிகேட் இருக்கணும் அவசியம் இல்லை. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து முப்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். சேலரி வந்து minimum wages act, skilled wages லேபருக்கான wages என்ன மினிமம் அப்படின்றதும் அந்த வேஜஸ் வந்து இந்த போஸ்ட்டுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு போஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் ஐந்து வேக்கன்சி இருக்குது டிஇஓ மினிஸ்ட்ரியலில். அடுத்தது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்லேயே வந்து ட்ரைனிஸில் டிஇஓ டெக்னிக்கல் ஐந்து வேக்கன்சி இருக்குது. இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் B E B Tech computer science and engineering முடித்த கேண்டிடேட்ஸ் அல்லது ஐடியில் பிஇ பிடெக் ஏதாவது முடிச்சிருக்காங்க, இல்லைனா அதற்கு ஈக்குவலண்ட்டான கோர்ஸ் முடிச்சிருக்காங்க, அறுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் இல்லைனா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் சிஜிபிஏ முடிச்சிருக்காங்க அப்படின்னு வச்சு முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் மினிமம் இருந்தாங்கன்னா அவங்க எலிஜிபிள். அதே மாதிரி அவங்களுக்கு ப்ரோக்ராமிங் நாலேஜ் இருந்தால் நல்லது. அதே மாதிரி ஹெச்டிஎம்எல், சிஎஸ்எஸ், ஜேஎஸ், எல்ஏஎம்பி இந்த மாதிரியான ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் வந்து தெரிஞ்சிருந்தால் நல்லது, அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. பதினெட்டுலேருந்து முப்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எந்த போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா மினிமம் வேஜஸ் ஆக்ட் படி ஸ்கில்டு வே லேபருக்கான மினிமம் வேஜஸ் என்னவோ அது படி உங்களுக்கு வந்து சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அதாவது டைப்பிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு எம்எஸ் ஆஃபீஸில் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணுற மாதிரி, அதாவது ப்ரெஸ் ப்ரெசன்டேஷன் வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ண ஒரு டாபிக் கொடுத்துட்டு பத்து ஸ்லைட் ரெடி பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரியோ, அதே மாதிரி ஃபார்முலாஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்க் கால்குலேட் பண்ணுறது, டோட்டல் ஆவரேஜ், இந்த மாதிரியான பேசிக்காக இருக்கக்கூடிய எக்ஸல் ஆப்ரேஷன், வேர்டில் வந்து டைப் பண்ணுறது, இந்த மாதிரியான இதில் வந்து குவாலிஃபையிங் நேச்சரில் இருக்கக்கூடிய ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். சரிங்களா? ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
முதல்ல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் கிளியராக பா பார்த்துக்கணும். எலிஜிபிலிட்டி இருக்கீங்களா, எனி டிகிரினா எனி டிகிரி ஏதாவது ஒன்று இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் போதும், சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லை. அதே மாதிரி சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா ஆடட் அட்வான்டேஜ். இன்ஜினியரிங் போஸ்ட், அதாவது இந்த டெக்னிக்கல் இருக்கு இல்லையா, டிஇஓவில் டெக்னிக்கல், அதில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா ஐடி துறைகளில் வந்து பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரியான எலிஜிபிலிட்டி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஏஜாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டி, நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய உங்களுடைய கம்யூனிட்டி வந்து அதற்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், பிடபிள்யூடி சர்டிஃபிகேட், இந்த மாதிரி என்னென்ன நீங்கள் வந்து ச அப்ளிகேஷனில் நீங்கள் கொடுக்குறீங்களோ அதற்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட்ஸ் வந்து அந்தந்த ஃபார்மெட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் டேட் இருக்கு இல்லையா, அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எதுலேயும் கேட்கல இருந்தாலும் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் வந்து உங்களுடைய குவாலிஃபைங் டிகிரியை வந்து இந்த லாஸ்ட் டேட்குள்ளே நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். ரிமைனிங் எல்லா கண்டிஷனும் இந்த லாஸ்ட் டேட்டு, அப்ளிகேஷனுடைய லாஸ்ட் டேட் அன்னைக்கு நீங்கள் எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஓகே, எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாம் வந்து மினிமம் கண்டிப்பாக இருந்தால் தான் அடுத்து நீங்கள் ஓவர் குவாலிஃபிகேஷன் வேறு ஏதாவது இருந்தால் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக வந்து மினிமம் வந்து ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து டென்டேட்டிவ் தான், இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது கம்மியாகலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்டை தவிர ரிமைனிங் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கெலாம் எந்த விதமான டிஏடிஏவும் கிடையாது செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு வந்துட்டு போகிறதுக்கு. அதே மாதிரி எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோர்ட் ட்ரிபியூனல் வந்து திருச்சிராப்பள்ளி இதில் தான் வந்து உங்களுக்கு கேசஸ் இருந்தாலும் எது வந்தாலும் இங்கே போடணும் மாதிரி இருந்தால் அதில் தான் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் கடைசி நாள் வந்து இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரிங்களா? Selection process full and full எங்கே நடக்கும் அப்படின்னா National Institute of Technology Tiruchirappalli, அந்த இன்ஸ்டியூட்டோடைய வித்தின் கேம்பஸில் தான் உங்களுக்கு வந்து நடக்கும். ப்ரீ மெச்சூர் டெர்மினேஷன், அதாவது ஒன் மந்த் நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து முன்னாடி இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜாப்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இன்பிட்வீனில் உங்களுக்கு வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஜாபோ வேறு ஏதாவது ஜாபு இல்லைன்னா நீங்கள் ரிசைன் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒன் மந்த் நோட்டீஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து டெர்மினேட் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். சரிங்களா? அதனால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. செலெக்ஷன் கேண்டிடேட் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் டெவலப்மெண்ட்டுக்கோ இல்லை வந்து அந்த கன்சர்ன் இன்ஸ்டியூட்டோடைய டெவலப்மெண்ட்டுக்கோ ஏதாவது ஒர்க்கு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த ஒர்க்கையும் நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விதமான அப்டேட்ஸும் வந்து N I T T dot E D U dot in அப்படின்ற இந்த வெப்சைட்டில் தான் வந்து உங்களுக்கு எல்லா விதமான அப்டேட்ஸும் வந்து வரும். அட்வர்டைஸ்மெண்ட் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரிட்டன் டெஸ்ட்டாக இருக்கட்டும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனாக இருக்கட்டும், ஸ்கில் டெஸ்ட்டாக இருக்கட்டும், இதற்கான டேட்ஸ்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து ஒன்ஸ் அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு ஸ்க்ரூட்னைஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் அவங்க வெளியிடுவாங்க. சரிங்களா? இதை வந்து என்ஐடியில் இருக்கக்கூடிய டிஇஓ போஸ்ட்டுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வந்து எனி டிகிரி முடித்திருக்காங்க, கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி.